சில பேருக்கு இந்த மிஸ்கேரேஜஸ் வந்து காமனாக there'll not be reason, because அந்த ஃபார்மேஷன் அப்போவே பேபி கரெக்டாக ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம மிஸ்ட் அபார்ஷன்னு சொல்லுவோம். லைக் பேபி க்ரோத் ஆகுது, ஒரு 5 வீக்ஸ் வரைக்கும் ஹார்ட் பீட்டே வரல, எனக்கு அந்த க்ரோத்தே இல்லை மேடம் அப்படின்னா அப்படி இருக்கலாம். இல்லை எனக்கு ஹார்ட் பீட் வந்துருச்சு மேடம், சடனாக ஹார்ட் பீட் போயிடுச்சு அப்படின்னா உள்ள ப்ளீடிங் ஆகியிருக்கலாம். ஸோ அந்த ப்ளீடிங்க்கான ரீசன் வந்து அவங்க ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாச்சும் வெயிட் தூக்கியிருக்கலாம், இல்லை எதுவுமே இல்லாமல் சாதாரணமாகவும் சில பேருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலேயோ இல்லை அவங்களோட குரோமோசோம்னாலேயோ இல்லை ஃபார்மேஷன் ஆன பேபியோட ஹெல்த் நல்லா இல்லாதனாலேயோ அவங்களுக்கு மிஸ்கேரேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு ஒரு ட்வின்ஸ் டாக்டர், நான் ட்வின்ஸ் இருந்துச்சு எனக்கு, ஸோ ஒரு பேபி டெத் ஆகிடுச்சு, ஒரு பேபி மட்டும் க்ரோத் ஆச்சுன்னா ட்வின்ஸில் அது ரொம்ப காமனாக சொல்லுவோம் நம்ம, ஒரு பேபி நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் ட்வின்ஸுக்கு வந்து அப்படியே மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம் டபுள் the time. Next வந்து நான் ரொம்ப எனக்கு சிக்காக இருந்தேன், இல்லை நான் ஃபீவருக்காக மெடிசன் எடுத்துக்கிட்டேன், இல்லை நான் சிக்கன் பாக்ஸுக்காக எனக்கு சிக்கன் பாக்ஸ் இருந்துச்சு, இல்லை வேறு ஏதாச்சும் ஃபீவர் வந்துச்சு, ஸோ நான் ஹை மெடிசன் எடுத்துக்கிட்டேன்னும் போது உங்களுக்கு அந்த மாதிரி அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த 2-3 வாட்டி தொடர்ந்து அபார்ஷன் இருக்கும். ஸோ நாங்கள் அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, தொடர்ந்து இந்த மாதிரி 2-3 வாட்டி அபார்ஷன் இருந்துச்சுன்னா நாங்கள் அவங்களுக்கு நிறைய பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுப்போம். இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு, டார்ச் இன்ஃபெக்ஷன், இல்லை அவங்க 2 பேருக்கும் இருக்கிற கேரியோ டைப்பிங் பண்ணுவோம், எதனால இந்த மாதிரி அபார்ஷன் ஆகுதுன்னு. அந்த அபார்ஷன் பேபியும் நாங்கள் திரும்பி டெஸ்ட்டுக்கு அமுச்சு விட்ருக்கோம் நிறைய வாட்டி. ஸோ எதனால இவங்களுக்கு அபார்ஷன் ஆயிருக்குன்னு பார்க்குறதுக்காக. இது எல்லாமே ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர் அபார்ஷனாக இருக்கலாம். லைக் நம்ம அந்த ஃபஸ்ட் 3 மந்த்ஸை தாண்டி நான் போயிட்டேன் டாக்டர், அதுக்கப்புறம் எனக்கு அபார்ஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆயிருக்கலாம், இல்லை சடனாக ஒரு ப்ளீடிங்காக இருக்கலாம், இல்லை விழுந்திருக்கலாம், அந்த விழுந்ததுனால அவங்களுக்கு ப்ளீடிங் ஆகி பேபி வெளியில் வந்திருக்கலாம்.